கிறிஸ்துவுக்கே புகழ். திருப்பாடல்களை தியானிப்போம், இறை ஆசிரை பெறுவோம் என்ற தொடரில் இன்று 32ஆம் நாளாக அதிகாரம் 140, பாதுகாப்புக்காக மன்றாடல். ஆண்டவரே, தீயோரிடமிருந்து என்னை விடுவியும், வன் செயல் செய்வோரிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். அவர்கள் தம் மனதில் தீயனவற்றை திட்டமிடுகின்றனர், நாள்தோறும் சச்சரவுகளை கிளப்பி விடுகின்றனர். அவர்கள் பாம்பென தம் நாவை கூர்மையாக்கிக் கொள்கின்றன, அவர்களது உதட்டில் உள்ளது விரியன் பாம்பின் நஞ்சே. ஆண்டவரே, தீயோரின் கையினின்று என்னை காத்தருளும், கொடுமை செய்வோரிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். அவர்கள் என் காலை வாரிவிட பார்க்கின்றார்கள், செருக்குற்றோர் எனக்கென கண்ணியை மறைவாக வைக்கின்றனர். தம் கயிறுகளால் எனக்கு சுருக்கு வைக்கின்றனர். நானோ ஆண்டவரை நோக்கி இவ்வாறு வேண்டினேன்: நீரே என் இறைவன். ஆண்டவரே, உம் இரக்கத்திற்காக நான் எழுப்பும் குரலுக்கு செவிசாயும். என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு விடுதலை வழங்கும் வல்லவரே, போர் நடந்த இடத்தில் என் தலையை மறைத்து காத்தீர். ஆண்டவரே, தீயோரின் விருப்பங்களை நிறைவேற்றாதேயும், அவர்களின் சூழ்ச்சிகளை வெற்றி பெற விடாதேயும். இல்லையெனில் அவர்கள் ஆணவம் கொள்வார்கள். என்னை சூழ்பவர்கள் செருக்குடன் நடக்கின்றார்கள். அவர்கள் செய்வதாக பேசும் தீமை அவர்கள் மேலே விழுவதாக. நெருப்பு தழல் அவர்கள் மேல் விழுவதாக. மீளவும் இயலாதபடி படுகுழியில் தள்ளப்படுவார்களாக. புறங்கூறும் நாவுடையோர் உலகில் நிலைத்து வாழாதிருப்பாராக. வன் செயல் செய்வோரை தீமை விரட்டி வேட்டையாடுவதாக. ஏழைகளின் நீதிக்காக ஆண்டவர் வழக்காடுவார் எனவும் எளியவர்களுக்கு நீதி வழங்குவார் எனவும் அறிவேன். மெய்யாகவே நீதிமான்கள் உமது பெயருக்கு நன்றி செலுத்துவார்கள், நேர்மையுள்ளோர் உம் திருமுன் வாழ்வர். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 141. மாலை மன்றாட்டு. ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன், விரைவாய் எனக்கு துணை செய்யும். உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவிசாய்த்தருளும். தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக.
ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வைத்தருளும். என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும். என் இதயம் தீயது, எதையும் நாட விடாதேயும். தீச்செயல்களை நான் செய்ய விடாதேயும். தீச்செயல் செய்யும் மனிதரோடு என்னை சேர விடாதேயும். அவர்களோடு இனிய விருந்தினை நான் உண்ண விடாதேயும். நீதிமான் என்னை கனிவோடு தண்டிக்கட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் ஆகும். ஆனால் தீயவரின் எண்ணெய் என்றுமே என் தலையில் படாமல் இருக்கட்டும். ஏனெனில் அவர்கள் செய்யும் தீமைகளுக்கு எதிராய் நான் என்றும் வேண்டுதல் செய்வேன். அவர்கள் நீதிபதிகளிடம் தண்டனைக்கென ஒப்புவிக்கப்படும் பொழுது நான் சொன்னது எவ்வளவு உண்மையானது என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவரால் பாறை பிளந்து சிதறடிக்கப்படுவது போல் எங்கள் எலும்புகளும் பாதாளத்தின் வாயிலில் சிதறடிக்கப்படும் என்பார்கள். ஏனெனில் என் தலைவராகிய ஆண்டவரே, என் கண்கள் உம்மை நோக்கியே இருக்கின்றன. உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன். என் உயிரை அழிய விடாதேயும். அவர்கள் எனக்கு வைத்த கண்ணிகளிலிருந்து என்னை காத்தருளும். தீமை செய்வோரின் சுருக்குகளிலிருந்து என்னை பாதுகாத்தருளும். தீயோர் தாங்கள் வைத்த கண்ணிகளில் ஒருங்கே வந்து விழுவார்களாக. நானோ தடையின்றி கடந்து செல்வேனாக. ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 142. உதவிக்காக மன்றாடல். ஆண்டவரை நோக்கி அபய குரல் எழுப்புகின்றேன். உரத்த குரலில் ஆண்டவரின் இரக்கத்திற்காக வேண்டுகின்றேன். என் மனக்குறைகளை அவர் முன்னிலையில் கொட்டுகின்றேன். அவர் திருமுன்னே என் இன்னலை எடுத்துரைக்கின்றேன். என் மனம் சோர்வுற்றிருந்தது. நான் செல்லும் வழியை அவர் அறிந்தே இருக்கின்றார். நான் செல்லும் வழியில் அவர்கள் எனக்கு கண்ணி வைத்துள்ளார்கள். வலப்புறம் கவனித்து பார்க்கின்றேன், என்னை கவனிப்பார் எவரும் இலர். எனக்கு புகலிடம் இல்லாமல் போயிற்று. என் நலத்தில் அக்கறை கொள்வார் எவரும் இலர். ஆண்டவரே, உம்மை நோக்கி கதறுகின்றேன். நீரே என் அடைக்கலம். உயிர் வாழ்வோர் நாட்டில் நீரே என் பங்கு. என் வேண்டுதல்களை கவனித்து கேளும். ஏனெனில் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டுள்ளேன். என்னை துன்புறுத்துவோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். ஏனெனில் அவர்கள் என்னை விட வலிமை மிக்கோர். சிறையினின்று என்னை விடுவித்தருளும். உமது பெயருக்கு நான் நன்றி செலுத்துவேன். நீதிமான்கள் என்னை சூழ்ந்து நிற்பார்கள். ஏனெனில் நீர் எனக்கு பெரும் நன்மை செய்கின்றீர். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 143. உதவிக்காக மன்றாடல். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை. எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கி போயிற்று, என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று. பண்டைய நாள்களை நான் நினைத்து கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது. ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என் உள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம் முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகி விடுவேன். உமது பேரன்பை நான் வைகறையில் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உமது நம்பிக்கை உன்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக. ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உம் நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். உமது பேரன்பை முன்னிட்டு என் பகைவரை அழித்துவிடும். என் பகைவர் அனைவரையும் ஒழித்துவிடும். ஏனெனில் நான் உமக்கே அடிமை. ஆமேன்.